என்னுடைய புத்தியை செருப்பாலேயே அடிக்கணும். dhoni எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் கேட்காமல் விட்டுவிட்டேன். தோல்விக்கு பின் கண்கள் கலங்கிய ருத்துராஜ் பெரும் பரபரப்பு. அதாவது CSKவுக்கு எதிரான போட்டியில் 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் லக்னோ அணி அபார வெற்றி பெற்று உள்ளது. முதலில் பேட்டிங் செய்த CSK 20 ஓவர்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்து 176 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து களமிறங்கிய லக்னோ 19 ஓவர்களில் 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 180 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் ஏற்பட்ட தோல்வி என்பது CSKவுக்கு இந்த சீசனில் மூன்றாவது தோல்வியாகும். அது மட்டுமில்லாமல் இந்த 3 தோல்விகளுமே வெளி மைதானங்களில் விளையாடிய 4 போட்டிகளில் கிடைத்த மூன்றாவது தோல்வியாகும். இதனால் CSK ரசிகர்கள் சோகத்தில் உள்ளனர். மேலும் இந்த தோல்வி குறித்து CSK captain ruthuraj gaikwad கூறியதாவது: நாங்கள் பேட்டிங்கில் சொதப்பிய போது dhoni எங்களுக்கு கை கொடுத்தார். பவர் பிளேவுக்கு பிறகு கிடைத்த நல்ல தொடக்கத்தை பயன்படுத்த தவறிவிட்டோம். தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை பறிகொடுத்தோம். நிச்சயமாக 15 முதல் 20 ரன்கள் குறைவாக எடுத்துவிட்டோம். இந்த பிச்சில் நாங்கள் அடித்த ரன்கள் கொஞ்சம் குறைவானதுதான். 190 என்பது சரியான இலக்காக இருந்திருக்கும். லக்னோ அணிக்கு எதிரான அடுத்த போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் வைத்து நடைபெறுவதால் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நாங்கள் தவறுகளை சரி செய்து விடுவோம் என்று பேசிய ருத்துராஜ் அதோடு நிற்காமல், குறிப்பாக dhoni என்னிடம் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் அதை நான் கேட்காமல் அல்லது அதை செய்யாமல் விட்டுவிட்டேன். என் புத்தியை என்ன செய்ய என்று கண்கள் கலங்கிய ருத்துராஜ், ரச்சின் ரவீந்திரா டக் அவுட் ஆனவுடன் களமிறங்கிய என்னிடம் dhoni, பிச்சில் கொஞ்சம் நிலைத்து விளையாடு, அதன் பிறகு நீ சொன்னபடிதான் எல்லாமே நடக்கும். நேரம் ஆக ஆக பேட்டிங்கிற்கு சாதகமாக பிச் மாறும், அதனால் பொறுமையாக விளையாடு என்று dhoni என்னிடம் சொன்னார். ஆனால் நான் தான் அதை கேட்காமல் அவசரப்பட்டு அவுட்டாகி விட்டேன். நான் மட்டும் நன்றாக விளையாடியிருந்தால் CSK இன்னும் அதிக ரன்கள் எடுத்திருக்கும். அதனால் வெற்றியும் கிடைத்திருக்கும். தல dhoni சொன்னதை கேட்காமல் விட்டுவிட்டேன் என்று ருத்துராஜ் கண்கள் கலங்கியபடி பேசி இருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.